எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே நம்மளோட லைஃப்ல ஸ்ட்ரகிள் தான் எப்பவுமே. அப்ப இந்த ஸ்ட்ரகிள்ல வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மணி தான். அந்த மணி அதை ஏர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அந்த நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல நிறுவனம் கிடைக்கணும். அந்த நிறுவனம் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே ஸ்ட்ரகிள்ங்கிறது மணியோட ஸ்ட்ரகிள் குறையும். அப்போ நான் ஒரு சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல ஒரு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இங்கேருந்து கடல் கடந்து போய் ஒரு முப்பதாயிரம் சம்பளத்தை வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னோட தேவைகளை நிறைவேற்றிக்க முடிஞ்சிச்சு. குடும்பத்திலையும் கஷ்டம். அப்ப என்னடா இது, இவ்வளவு தூரம் நம்ம சம்பாரிச்சோம், ஹார்ட் ஒர்க் பண்ணியும் நம்மளால முன்னேற முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு நண்பர் மூலமா எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Sri Aathisivan Chits private limited அப்படிங்கிற நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அப்ப நான் போய் அந்த நிறுவனத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்றேன். அந்த நிறுவனத்துல நான் என்னைக்கு ஜாயின் பண்ணேன் அப்படியோ அன்னையில இருந்து என்னோட வாழ்க்கை தரம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாற ஆரம்பிச்சது. என்னோட தேவைகளை பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சேன். எப்படி அப்படின்னா அங்கே வந்து சிட் ஃபண்ட்ஸ் ஃபீல்டு, அதை மார்க்கெட்டிங் பண்றோம். அதை மார்க்கெட்டிங் பண்ண பண்ண அதுக்கான ஏர்னிங்ஸ் நமக்கு நிறைய கிடைக்குது. ஈஸியான வேலை, நம்மளால ஈஸியா ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனியில தான். இப்போ அந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய மோட்டிவேஷனல் கொடுக்குறாங்க, நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிட்டு சமுதாயத்துல ஒரு நல்ல மனுஷனா வள வர்றதுக்கும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வந்து நம்ம நிறுவனத்துல சொல்லித்தராங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு வேணும், நல்ல ஒரு மனிதனா நம்ம சமூகத்துல வந்து நடமாடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆதிசிவன் சிட்ஸ்ல காத்திருக்கு. Thank you.